இந்த எக்ஸாம்க்கு நல்லா படிச்சு ஃபுல் மார்க் வாங்கணும் அண்ணே கொஞ்சம் சத்தம் கம்மியா வைக்கறியா எனக்கு எக்ஸாம்க்கு டிஸ்டர்ப ஆகுது இப்ப போடுமா ஆமா என்ன நீ எக்ஸாம்க்கு படிக்காம கேம் விளையாடிட்டு இருக்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தனா எக்ஸாம்ல முட்டு மார்க் வாங்கி மிஸ் உன வெளிய நீல் டவுன் தான் போட வைப்பாங்க ஏய் என்ன பாட்டி மாதிரி பேசுற என்ன கம்னு கேம் விளையாட விடு என் फ्रेंड्सங்க எல்லாம் ஆன்லைன்ல வந்திருக்காங்க ஆ சுடு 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 ஆ அப்படி தான் அப்படிதான் ஏய் ஏய் ஏன்டா பிரபு எக்ஸாம் உனக்கு படிக்கிறதுக்கு இல்லையா கேம் விளையாடிட்டு இருக்க அம்மா நாளைக்கு எக்ஸாம் கிடையாதும்மா நாளை மறுநாள் தான் எக்ஸாமு நாளை கழிச்சு தானே எக்ஸாமு அதுக்காக படிச்சா என்ன அம்மா அதெல்லாம் நான் நைட்டு படிச்சிருவேம்மா அண்ணா நீ எங்க நைட் படிக்கிற நீ தான் நல்ல நைட் கொரட்ட விட்டு தூงுறியே ஆமா நல்ல பாத்த நான் தூงனத இங்க பாரு एग्जाम அன்னைக்கு படிச்சா நீ ஃபெயில் தான் ஆயிடுவே மோனிகா மாதிரி एग्जाम வரதுக்கு முன்னாடியே படிக்கணும் அப்பதான் நீ பாஸ் ஆவ ஆஹ் போய் படிக்கிறேன் அண்ணா என்ன படிச்சிட்டு இருக்கியா எனக்கு தூக்கம் வச்சு நான் தூங்க போறேன் தூக்கம் வந்தா தூங்கு அதான் என்கிட்ட சொல்ற உம் உம் உங்க என்ன சொல்றது நான் போய் படுத்துறேன் படிச்சறேன் எனக்குந்தான் தூக்கம் வருது என்ன பண்றது சரி காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு இப்ப தூங்கலாம் அதுக்குள்ள அஞ்சு மணி ஆயிடுச்சா என்ன பண்றது ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறம் இருந்துக்கலாம் பிரபு மணி ஸ்கூலுக்கு எட்டாச்சுக்கு நீ

இப்போ ஏன் இங்க வந்துச்சு சர்ல என்ன ஸ்கூல் கிளம்புறியா உனக்கு நாளைக்கு தானே எக்ஸாம் இல்ல இல்லட்டி இன்னைக்குதான் எக்ஸாம் அப்ப நீ என்கிட்ட பொய் சொல்றியா அம்மா அம்மா அண்ணே எக்ஸாம்க்கே ரெடியே ஆகணும் நான் ஃபுல்லா கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்க ஏ மோனிகா இதான் சாக்கின்னு அம்மா கிட்ட போட்டு கொடுக்காத ஆமா இப்ப ஏன் அவன்கிட்ட கோப்ட முதல்ல போய் கிளம்பு ஆமா பிரபு சீக்கிரம் கிளம்பு ஸ்கூலுக்கு லேட் ஆகுதுல்ல போய் கிளம்புறேன் ஏய் சல்லாம் பெரிய ஆளு என்ன கூப்பிட வந்துட்டேன் இரு இரு போறவையில உன்னை சாக்கடியில பிடிச்சி தள்ளுறேன்